பிரியா, இவ்வளோ நேரம் எங்கே போன? நானும் முன்னாடி இருந்து கூப்பிட்டு பார்த்தேன், சரின்னு சொல்லி ஆளையே காணோம். அதான் எங்கே போனேன்னு கேட்குறேன்.
அதுவாங்க, அமுதாக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். அமுதாக்காக்கு இன்னைக்கு பர்த்டேவாம். அதனால சுந்தரி கூப்பிட்டு போனா. சுந்தரியை வர சொன்னாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. சுந்தரி வா பிரியான்னு கூப்பிட்டா, அதாங்க கூட போயிட்டு வந்தேன்.
வாவ், பாரா, உங்கள் அக்கா பர்த்டேலாம் கொண்டாடுவாங்களா? பரவாயில்லையே, இரு செலிப்ரேட்லாம் பண்ணுவாங்க போல. சூப்பர் தான். என்னையெல்லாம் யாரும் இன்வைட் பண்ணவே இல்லை.
அவங்க பெருசாக யாருக்கும் சொல்லலாம் கிடையாது. வீட்டில் அவங்க ஃபேமிலியாக கொண்டாடினாங்க. அப்போ சுந்தரிக்கு தெரிஞ்சிருக்கு, அதான் என்னையும் அவ கூப்பிட்டு போயிருந்தா.
அப்படியா? அப்புறம் நீ மட்டும் எப்படி போன? சுந்தரி கூப்பிடவும் போனியோ? சரி சரி, ஓகே. சாப்பாடு போட சொல்லி தான் கூப்பிட்டுட்டே இருந்தேன், இப்போ தான் வர. நானும் கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், சுந்தரியும் கூட கூப்பிட்டேன், காணும். சரி அத்தையை கூப்பிட்டு என்னத்தை கேட்டோம், அவங்க அந்த பக்கம் தூங்கிட்டு இருந்தாங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு சொல்லி தான் இப்படி வந்து உக்காந்தேன்.
ஆ சரிங்க, சரி. ஆ இன்னொன்று ஒன்று சொல்லணுங்க உங்ககிட்ட நான்.
சொல்லு பிரியா, என்ன விஷயம்?
இங்கே பாருங்க, மாமா சம்பாதிக்கிறது என்னவோ டெய்லிக்கும் ஒரு ஐநூறு ரூபாய்க்கு அறநூறு ரூபாய்க்கு தான் அவங்களோட மொத்த சேலரியே வரும். மொத்த சேலரினா டெய்லி சேலரி சொல்கிறேன் நான். மந்த்லி ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் இப்படி தான் வரும். ஆனால் அவங்க கையில் இன்னைக்கு மட்டும் ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்துச்சாம். அக்கா கிட்ட சாரி எடுத்துகிட்டு வரவான்னு கேட்டாங்களாம். ஆனால் அக்கா அதெல்லாம் வேண்டவே வேண்டான்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துகிட்டு வந்தால் அவ்வளோதான் பார்த்துக்கோங்கன்னு. அப்புறம் மாமா என்ன பண்ணிட்டாராம், சரி ஓகே அக்கா கிட்ட ஒரு புதுசாக ஒரு சாரீ இருக்குதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்புறம் சாரீ இருக்குதான் இருக்குது, அதே காசுக்கு நம்ம கேக்கு நல்ல பெரிய கேக்காக ஒரு நல்ல குவாலிட்டியாக வாங்கிட்டு போயிட்டா என்ன அப்படின்னு இருந்த ஆயிரம் ரூபாய்க்குமே வாங்கியிருக்காங்கங்க. அவங்க நினச்சா லோ குவாலிட்டியாக கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ளேவராக கம்மியாக அப்படி வாங்கியிருக்கலாம், கம்மி ரேட்டில் வாங்கியிருக்கலாம், நாலு பேர் தானே அப்படின்னு சின்ன கேக் வாங்கியிருக்கலாம். ஆனால் அவங்க சூப்பராக வாங்கியிருக்காங்க தெரியுமா. அக்காவுக்கு சரியான கோவம் தான் ஏன் வாங்கிட்டு வந்தாங்கன்னு. ஆனால் அவங்களுக்கு திருப்தியாக இருக்குது, நம்ம ஒய்ஃபுக்கு சூப்பராக பிடிச்ச கேக்காக வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு. ஆயிரம் ரூபாய் தான் நம்ம கையில் இருக்குன்னு அவங்க யோசிக்கவே இல்லைங்க. நாம் நம்மளால் முடிஞ்சதை நாம கையால் வாங்கி தரணும் அப்படின்னு அக்காவுக்கு வாங்கிட்டு வந்து மாமா கொடுத்துருக்காரு தெரியுமா.
ஓ, அது சொல்றியா? சரி சரி, நீ சொல்றது உண்மைதான். ஆமா ஆமா, யார் வாங்கி கொடுப்பா அவங்க? அப்போ அந்த அளவுக்கு உன்னோட அக்கா மேல அவர் பாசம் வச்சிருக்காரு பிரியா, அதனால தான் அவர் பாசத்தை காமிக்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை. சரியா? ஆ, சரி, நீ சாப்பாடு எடுத்துட்டு வா, அதான் சொல்ல வந்தியா?
நான் சொல்ல வந்தது அது இல்லைங்க, வேற வேற சொல்ல வந்தேன். அதான் ஃபர்ஸ்ட்லேருந்து இதை ஆரம்பிச்சு.
சரி சொல்லு, என்ன?
இங்கே பாருங்க, அக்காவுக்கு மாமா வாங்கி கொடுத்தாரு. ஆனால் நீங்கள்லாம் என்ன தெரியுமா பண்ணுவீங்க என்னோட பர்த்டேக்கு? மேக்ஸிமம் என்னோட பர்த்டே டேட்டே உங்களுக்கு ஆக்சுவலாக தெரியாது, அப்படிதானே?
என்ன பேசுற பிரியா? பர்த்டே டேட்டு யாருக்கு தெரியாது?
மந்த்து தெரியும், ஆனால் டேட்டு தான் சரியா.
அப்புறம் தெரிஞ்ச மாதிரி சொல்கிறீங்க, உங்களுக்கு எப்படியும் தெரியாது தானே?
ஆ தெரியாது தான். சரி சொல்லு. சரி அதனால என்ன? ஆ
இல்லைங்க, நாளைக்கு என்னோட பர்த்டே, நாளை கழிச்சு என்னோட birthday, next month, next week, அப்புறம் நாளைக்கு நாளன்னைக்கு நான் எப்படி அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்பேன், உங்ககிட்ட ஞாபகப்படுத்திகிட்டே இருப்பேன். ஓ அப்படியா, ஓகே பிரியா மறந்துட்டேன், ஆ அப்படியா, ஓகே பிரியா மறந்துட்டேன் அப்படின்னு மட்டும்தான் நீங்கள் சொல்லி சொல்லிட்டு போவீங்க. ஆனால் ஒரு நாள் கூட பிரியாக்கு என்ன பிடிக்கும், பிரியாக்கு அது வாங்கி தரலாம், பிரியாக்கு இது வாங்கி தரலாம், நீங்கள் மேக்ஸிமம் மேக்ஸிமம் வாங்கி கொடுத்தது இல்லைங்க. எப்போவாது வாங்கி தருவீங்க, அதுவும் எப்போவாதுனாலும் அது ரேர் தான். ஆனால் இந்த மாதிரி பர்த்டேக்கு இது மாதிரி வெட்டிங் டேக்கு எதுவுமே வாங்கி தந்ததில்லை. நான் அப்படி என்னங்க எதுவும் சர்ப்ரைஸ் கிஃப்டே இல்லையா அப்படின்னு உங்ககிட்ட நான் கேட்டேன் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க தெரியுமா? காசு எடுப்பீங்க. பிரியா சாரி பிரியா, எனக்கு டைமிங் இல்லை, டைம் இல்லை போய் வாங்குறதுக்கெல்லாம், இந்தா உனக்கு பிடிச்சது என்னவோ நீ போய் வாங்கிக்கோயே அப்படின்னு சொல்லி என்கிட்ட பைசா மட்டும் கொடுத்துட்டு போவீங்க தெரியுமா?
ஆமாம், இதில் என்ன இருக்கு? அவர் வாங்கிட்டு வந்து தராரு, நான் நீயே வாங்கிக்கோன்னு. இப்போ அவர் வாங்கிட்டு வந்து தராருன்னு உங்கள் அக்காவுக்கு பிடிக்குமா நானா தெரியாது. ஆனால் நான் உன்கிட்ட காசு கொடுத்தேன் அப்படின்னா உனக்கு பிடிச்ச ஃப்ளேவரில், உனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸிங்கில், உனக்கு என்ன பிடிக்குமோ, உனக்கு எது வேணுமோ நீயே வாங்கிப்ப. நான் வாங்கிட்டு வந்து உனக்கு பிடிக்காம போய் அதில் ஒரு ஃபைட் வந்து தேவையா சொல்லு? அதனால தான் உன் சாய்ஸ்லேயே நான் விட்டுருவேன். சரியா?
நீங்கள் சொல்கிறது என்னவோ ஓகே தான், ஆனால் எனக்கு ஹாப்பினஸ் எது தெரியுமா? நம்மளோட ஹஸ்பண்ட் நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு வரணும். நமக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு வாங்கிட்டு வந்து நமக்கு கிஃப்ட் பண்ணணும். அதில் தாங்க ஹாப்பியே இருக்குது தெரியுமா? வாவ், நமக்காக இப்படி வாங்கிட்டு வந்திருக்காங்களே, நமக்காக அது வாங்கிட்டு வந்திருக்காங்களே, நமக்காக இது வாங்கிட்டு வந்திருக்காங்களேன்னு சொல்லி நான் ஹாப்பி ஆகணும். ஆனால் இது நாள் வரைக்கும் உங்ககிட்ட நான் அதை ஷேர் பண்ணது கிடையாது. இப்போ தாங்க யோசித்தேன், அக்கா வீட்டில் நின்று யோசித்தேன். நம்மக்கிட்ட அவ்வளோ பணம் இருந்துச்சு, பட் ஹாப்பினஸ் கிடையாது. ஆனால் அக்கா வீட்டில் பணங்கிறதே இல்லை, இருக்கிற காசில் இதை வாங்கிட்டு வந்துட்டாரு. நாளைக்கு என்ன பண்ணுவோம், சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவோன்னு கூட கொஸ்டின் மார்க் தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் மாமா ஹாப்பியாக இருக்கார், அக்கா ஹாப்பியாக இருக்குது, அக்காவை ஹாப்பியாக வச்சிருக்காரு. அவங்களுக்கு ஹோல் ஃபேமிலியும் சூப்பராக என்ஜாய் பண்ணுது. ஆனால் நம்ம அவ்வளோ பணம் இருந்தோம் சண்டை போட்டுட்டு வாழ்க்கையை கொஞ்ச நாள் வெறுத்துட்டு, ச்சே யோசிச்சு பார்க்கவே அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. இப்படியெல்லாம் இருந்திருக்கோமேன்னு நினச்சாவே.
சரி, எதுக்கு இப்போ அதெல்லாம் பேசிட்டு போய் சாப்பாடு எடுத்துட்டு வா. அதான் எல்லாம் தலைகீழாக மாறிடுச்சு. பத்து பைசாக்கு வழி இல்லாமல் உட்காந்தாச்சு. இப்போ தான் ஒரு கம்பெனி போயிட்டு வந்தேன். அங்கே இது கேட்டிருக்கேன் வேலை. வர சொல்லியிருக்காங்க ஒரு டூ டேஸ் கழிச்சு. போயிட்டு என்னன்னு பார்க்கணும் பிரியா. இன்னும் ரெண்டு கம்பெனி விசாரிச்சிருக்கேன், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
நான் சொன்னதை பற்றி ஆனால் நீங்கள் ஃபீல் பண்ணவே இல்லை இல்லைங்க.
பண்ணுறேன் தான் பண்ணுறேன் தான், யார் இல்லைன்னா சொல்லிட்டா இருக்க முடியும் உன்கிட்ட. சரி சீக்கிரம் எடுத்துட்டு வா. அச்சா, எவ்வளோ நேரம் நான் உன்கிட்ட கேட்டுட்டு இருக்கேன். நீ என்ன ஏதாவது ஒன்று கதை தான் விட்டுட்டு இருக்க. இதுக்கு தான் உன்னோட அக்கா வீட்டுக்கு போனியாக்கும். போ பிரியா, டக்குன்னு எடுத்துட்டு வா. ஏதாவது உளறிட்டு நான் நினைக்கிறது சரி இந்தா அப்படின்னு சொல்லி காசை கொடுத்துட்டா போய் என்னத்தையாவது வாங்கி தொலைச்சிக்கணும்னு நினச்சி நான் கொடுப்பேன். இது என்னடான்னா என்னத்தையாவது பேசிக்கிட்டு சே எரிச்சலாக தான் இருக்குது.
இந்தாங்க சாப்
ஏன் அதை கொஞ்சம் சிரிச்ச மூஞ்சியாக கொடுக்க மாட்டியாக்கும்? இப்படி கொடூரமாக கொடுத்தா மனுஷன் சாப்பிடுவானா என்ன?
இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, சாப்பிடுங்க.
என்ன பிரியா இது? ஷே பிரியா, நிஜமா இது நல்லாவே இல்லை பிரியா. என்ன நீ செஞ்சிருக்க? சாப்பிட்ற மாதிரியா இருக்கு. ஐயோ, நீ தான் செஞ்சியா? கடவுளே, இதுல என்ன சொல்றதுன்னு தெரில, கேவலமா இருக்கு. இந்தா நீ வேணா சாப்பிடு, எனக்கு கூட வேண்டாம்.
ஏங்க அம்மா தான் செஞ்சுருக்கோன்னு நினைக்கிறேங்க. எதுக்கு இவ்வளோ கோவப்பட்டுட்டு எழுந்துருக்கிறீங்க?
சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரிலாம் செஞ்சா மனுஷன் சாப்பிட்றதுல கீழே கொட்டி எறிகிறதா? நானே எவ்வளோ நேரம் பசியில் இருக்கேன் தெரியுமா? உன்கிட்ட சாப்பாடு சாப்பாடுன்னு கேட்டு இப்போதான் நீயே கொண்டு வந்து நீட்டுற. இப்படி இருக்கும்போது ஏன் பிரியா அப்படி படுத்துற?
பிரியா என்னடி ஆச்சு? மா உப்பா இருக்குன்னு சொல்லி திட்டுறாருமா. குழம்புலாம் ஏதோ நல்லாவே இல்லையா, உப்பு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாருமா.
யார் சமைச்சது? நீங்க சாப்பிட்டு பார்த்தீங்களா இல்லையா? சே, நல்லாவே இல்லை தெரியுமா?
என்னப்பா நீ அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா தானே இருந்துச்சு. சாப்பிட்டு இப்போ தான் தட்டை கழுவி வச்சுட்டு வாரேனே, நல்லா இல்லைன்னு சொல்றியா? நல்லா தானப்பா தம்பி இருக்கு. ஏன் பிரியா உப்பு எதுவும் போட்டியா?
உப்பா உரப்பா என்னன்னு தெரியல, ஆனால் குழம்பு நல்லாவே இல்லை. ஏதோ ஒரு மாதிரி இருக்கு, சாப்பிட்ற மாதிரியே இல்லை. எனக்கு கொஞ்சம் கூட இது பிடிக்கவே இல்லை போங்க. வேணாம் வேண்டாம் எனக்கு.
இங்கே பாருங்க, நல்லா இருக்குங்கிறீங்க, அப்புறம் உப்பு இல்லைங்கிறீங்க, இருக்குங்கிறீங்க, அப்புறம் ஏதோ அப்புறம் என்னதாங்க கோளாறு? நீங்கள் நான் சொன்னதை தான் ஏதோ நினச்சிட்டு பேசுறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது.
நீ சொன்னதா? என்ன நீ சொன்னது? என்ன நீ சொன்ன? ஆமாம், இப்படி மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு சாப்பாடு போட்டு மனசை இப்படி சாப்பிட்டு தொலைகிறது. சே, கடுப்பாக இருக்கு. அவி அதை பண்ணுறாவ, இவி இதை பண்ணுறாவ, பண்ணவே இல்லையாக்கும் உனக்கு. இப்போ பத்து பைசா பிரயோஜனம் இல்லாமல் உட்காந்துருக்கேன். நான் என்ன செய்ய முடியும்?
ஏங்க நான் அதை பற்றி பேசவே இல்லை. அப்புறம் இப்படி இருக்காங்கன்னு சொன்னேன், பைசா இல்லாட்டியும் ஹாப்பியாக இருக்காங்கன்னு சொல்கிறது ஒரு தப்பா?
நீ எதை மீன் பண்ணி சொன்னேன்னு எனக்கு என்ன தெரியும் சொல்லு? எனக்கு தெரியுது நல்லா, உன் மூஞ்ச பார்த்தாவே தெரியுது. கொஞ்சமாவது சிரிச்ச மூஞ்சோட போட்டிருக்கணும். இவனுக்கா சோறு போடுறது, இவன் சாப்பிட்றானா, இவனா இங்கே உட்காந்துருக்கேங்கிற மாதிரியே மூஞ்ச வச்சுட்டு போற, சாப்பாடு போடுற, எப்படி மனசார தின்னு தொலைய முடியும் சொல்லு? பாருங்க அத்தை, நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ, எனக்கு இவ இப்படி போட்டு வந்த சாப்பாடு என்னமோ சாப்பிடவே பிடிக்கல, சாப்பாடு இறங்கவே இல்லைன்னா பார்த்துக்கோங்க, என்னமோ போலவே இருக்கு.
இங்கே பாருங்க, நான் சொன்னதுனால தானே இவ்வளோ கோவப்பட்டு திட்டுறீங்க.
எனக்கு மைண்டில் அது மாதிரி தோணிட்டு இருக்கு. இதை உங்ககிட்ட ஓப்பனாக சொன்னேன், இது தப்பா? அதுக்காக நீங்கள் இங்கே பாருங்கள், நேரடியாக ஓப்பனாக என்ன திட்டிருங்க, சரியாக போச்சு. இதுக்காக சாப்பாட்டுலலாம் கோபத்தை காமிச்சிட்டு நீங்கள் சாப்பாடு இப்படிலாம் வைக்கிறது ரொம்ப தப்பாக தெரியுதுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப தப்பாக தெரியுது, பார்த்துக்கோங்க. ஏதோ கிடைக்கிறதே நமக்கு பெரிய விஷயமா இருக்குது சாப்பாடு. அதில் கோவத்தை காட்டிட்டு இப்படி வச்சுட்டு எழுந்து போகிறதெல்லாம் ரொம்ப இதாக இருக்குங்க. கோவமாக இருந்தேன் அப்படின்னா என்னை திட்டிடுங்க. ஆ என்னால் தானேன்னு இப்படி நீங்கள் கோவப்படுறீங்கன்னு எனக்கு நல்லா புரியுது. நான் அப்படி என்ன சிரிச்சிட்டு சொல்லணும்? ஆ எனக்கு இப்படி தோணுச்சுன்னு சொன்னேன், அது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி சேடாக இருந்துச்சு. அதனால நான் அப்படி மூஞ்ச வச்சுட்டு இருக்கேன். இதுக்காகலாம் நீங்கள் இதில் குறை சொல்லிட்டு போகிறது ரொம்ப தப்பாக இருக்குது.
பேசுவ, இதுவும் பேசுவ. பார்த்தீங்களா அத்தை எப்படிலாம் இவ பேசுகிறான்னு பார்த்தீங்களா? எங்களுக்கு இங்கே நாங்கள் இருக்கிறது பிடிக்கல. எங்கள் அக்காவாக இருந்தாலும் சரி, எங்கள் அம்மாவாக இருந்தாலும் எல்லாரும் சரி, நாங்கள் இங்கே இருக்கிறது பிடிக்கல. அதனால இவ என்னத்தையாவது சொல்லி எப்படியாவது இவியலை விரட்டிடலாம் அப்படின்னு ஒரு பிளானை போட்டுட்டு இருக்கா. எனக்கு நல்லா தெரியுது.
ஏன் தம்பி இப்படிலாம் பேசுறிய? அவள் அப்படியெல்லாம் நினைக்கிற ஆளாக இருக்கும். அப்படிலாம் கிடையாதுப்பா, அவள் அப்படி நினைக்கவும் மாட்டாப்பா. நீங்கள் பாட்டுக்கு என்னத்தையாவது நினச்சிக்கிட்டு தப்பா நினச்சிட்டு பேசாதீங்க, சரியா? பிரியா இங்கே பாருமா. என்னம்மா அப்புறம் இவர் பண்ணுறது மட்டும் நல்லா இருக்குன்னு நீ சொல்லல, உப்புன்னு சொல்கிறாரு, அப்புறம் இல்லைன்றாரு, அப்புறம் ஏதோ ஒரு மாதிரி இருக்குங்கிறாரு, அப்புறம் நான் சொன்னதுனால இது பிடிக்கலங்கிறாரு. எவ்வளோ சொல்கிறாரு பார்த்தியா? அப்போது என்ன என்னோட மே என் மேலே கோவம் அப்படின்னு என்கிட்ட காட்ட வேண்டியதானே, அதை என்ன சாப்பாடு மேலே காட்டுறது? அதனால தான் எனக்கு டென்ஷன் ஆகுது. நான் ஒன்றும் சொல்லலம்மா, amutha அக்காவுக்கு மாமா அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாரு, அவங்கக்கிட்ட பைசா கூட இல்லை, ஆனால் ஹாப்பியாக இருக்காங்க, அதை தான் வந்து சொல்லிட்டு இருந்தேன். இது ஒரு இதான்.
ஐயோ அது மட்டும் இல்லை, உங்கள் பொண்ணு சொன்னதெல்லாம் நீங்களா கேட்டிருக்கணும். கொஞ்சம் நெஞ்சம் பேச்சாக பேசிச்சு, அவ்வளோ பேசுது அம்மா. இதெல்லாம் காது கொடுத்து கேட்குறதானே எனக்கு இதாக இருக்குது. எவ்வளோ பேசிட்டு இப்போ அப்படியே மாற்றி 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 பேசுது பாருங்களேன். நான் ஒன்றுமே பண்ணாத மாதிரி அவ்வளோ ஒரு ஐம்பதாயிரம் இருந்தாலும் பர்த்டேக்கு கொடுத்துட்டு உனக்கு என்ன பிடிக்குதோ எடுத்துக்க பிரியான்னு சொல்லிட்டு போவேன். அப்போது அதெல்லாம் பெருசாக தெரில இவளுக்கு. அங்கே ஒரு ஆயிரம் ரூபாய் கேக்கு வாங்கிட்டு வந்தது ரொம்ப பெருசாக தெரியும் போல்.
மா வாங்கிட்டு வந்தது பெருசாக தான் தெரியுது. என்னதான் இருந்தாலும் மாமா அவரோட கையால் அக்காக்கு வாங்கிட்டு வந்து தராருல, அப்போ அது பெருசு தானம்மா. பிரியா இங்கே இருக்க நிலமையில ஏன்டி இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? விடு பிரியா, நீ என்னம்மா சொல்லிட்டு இருக்க? அப்புறம் இவர் பேசுறதெல்லாம் உனக்கு எப்படி தெரியுது சொல்லு நீயே. இவர் பேசுறதெல்லாம் நல்லாவா இருக்கு? இப்படி எல்லாம் பேசுறாரு, அதெல்லாம் கேட்க மாட்டியா? சே கடுப்பா இருக்கு. சரிப்பா, நடந்தது நடந்தது இருக்கட்டும், நீ சாப்பிடுங்கப்பா.